தூத்துக்குடி மாநகராட்சியில் வரியில்லாத இடைக்கால பட்ஜெட்டை மேயர் ஜெகன் பெரியசாமி தாக்கல் செய்தார். மேலும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பெய்த கனமழையின் போது துரித நடவடிக்கை எடுத்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். தூத்துக்குடி மாநகராட்சியின் கூட்டம் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்த நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த இடைக்கால பட்ஜெட்டை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் எந்தவிதமான வரி விதிப்பும் இன்றி வரி இல்லாத பட்ஜெட்டாக இருந்தது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கடந்த மாதம் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டன. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னெச்சரிக்கையாக எடுத்த நடவடிக்கையும் மழை பெய்த பின்பும் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக ஒரு வாரத்திற்குள் தூத்துக்குடி மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் மழை நீர் அகற்றப்பட்டது. துரித நடவடிக்கை மேற்கொண்ட தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மழை நேரத்தில் இங்கு பணியாற்றிய அமைச்சர்கள், MP உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் 17 தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சியில் மழை நேரத்தில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமாருக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் மேயர் ஜெகன் பெரியசாமி சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார்.